ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் உள்ள பூஜை சாமான், பித்தளை சாமான், செம்பு அதெல்லாம் எப்படி நம்ம வீட்டிலே நம்ம பளபளக்க வைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் நான் வீட்டில் இருக்க சபினால 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பீதாம்பரி பவுடர் 2 ஸ்பூன் எடுத்தேன். அது உங்களுக்கு பாத்திரம் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. அதுக்கு பிறகு அரிசி மாவு, பச்சரிசி மாவு தாங்க, வேறு எதுவும் எடுக்கலை. அப்புறம் கொஞ்சமாக சோடா உப்பும் நம்ம வீட்டில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பும் தாங்க எடுத்திருக்கேன். இது கூட லெமன் இருந்துச்சுன்னா லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். புளி கொஞ்சம் கட்டியாக கரைச்சி கரைசல் மட்டும் ஊற்றிக்கோங்க. இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி வரும். அது உங்களுக்கு பேஸ்ட் தொடும்போதே தெரியும். இப்போ பாருங்கள், நான் இந்த பித்தளை குடத்தில் ஒரு சைடில் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் அழுத்தியும் தேய்க்கலை, எந்த ப்ரஷ்ஷோ நாரோ எதுவுமே நான் யூஸ் பண்ணல, சும்மா அப்ளை தான் பண்ணுறேன். அப்ளை பண்ணும்போதே பாருங்களேன், உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? அது தேய்ச்ச உடனேயே பாத்திரம் வந்து வெளுக்க ஆரம்பிக்குது. ஸோ அது வந்து நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தரும் அவசர அவசரமான உலகத்தில் வேலைக்கு போகிறது என்ன, சில பேருக்கு இப்போவே 30-35 வயசுலேயே லேடிஸ் எல்லாத்துக்குமே ஹேண்டில் பெயின் இருக்குது, முடிய மாட்டேங்குது, நரம்பு பிரச்சனைகள் அப்படி இப்படின்ட்டு இருக்குது. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி கஷ்டப்படாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. பார்த்தீங்களா, வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு?
தெரியுதா? வித்தியாசம் தெரியுதா?
அந்த சைடு எப்படி இருக்குது, இந்த சைடு நான் தேய்ச்ச இடத்துல எப்படி இருக்குது பாருங்கள்.
பிரைட்டாக இருக்கா? இருக்கா?
இப்போ நான் அந்த தட்டை தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நான் அழுத்தி ஒன்றுமே தேய்க்கலைங்க, சும்மா அப்ளை தான் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். இது ஆக்சுவலி என் பையன் தான் வீடியோ எடுத்தான். பார்த்துட்டு என்னம்மா சடனாக இப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு அவனே ஆச்சரியப்பட்டான். இந்த இப்போ வாஷ் பண்ண பிறகு பாருங்களேன், ரொம்ப அழகாக நமக்கே வித்தியாசம் தெரியுது.
இங்கே வித்தியாசம்
எனக்கும் அது ஈஸியாக இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நிறைய இப்போ பூஜை டைம்லலாம் நிறைய பாத்திரங்கள் இருக்கும்.
காமி, ஒழுங்கா காமி.
சில பேருக்கு வீட்டில் நிறைய பித்தளை. இப்போ நான் வந்து செம்பு தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகே.
செம்பு இது ஆக்சுவலி பித்தளை செம்பு இல்லை, இது செம்பு. செம்பு நம்ம இந்த இருக்கு இல்லையா, அது தேய்ச்ச உடனே பாருங்களேன், உங்களுக்கு அது கலரே டோட்டல் சேஞ்ச் ஆகிடுச்சு. அது இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக பளபளன்னு ஆயிடுச்சுங்க. எனக்கே அது வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் இது செகண்ட் ட்ரை தான் ஆக்சுவலி. உடனே அதோட ரிசல்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இனிமேல் இப்படி தான் அதை விளக்கு தேய்க்கணும்னு இருக்கேன் நான். பாருங்களேன், ஃபஸ்ட்டு இருந்த பாத்திரத்துக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள், பள பளன்னு இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.